நீங்கள் இதுகாரம் தந்த வரவேற்புக்கு நன்றி தெரிவித்து மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நன்றி தெரிவித்து உங்களிடையே உரையாற்றுவார். பேசிட்டு போடுங்க. வாங்க. அப்படியே நல்லா பேசுவோம் பாவம். இப்பொழுது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நன்றி தெரிவித்து உரையாற்றுவார்.
நாமக்கல் மேற்கு மாவட்டத்தின் சார்பில் இந்த வரவேற்பு நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மேற்கு மாவட்டத்தின் தலைவர் சகோதரர் திரு ராஜேஷ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு எனக்கு முன்னால் உரையாற்றி இருக்கின்ற நம்மளுடைய மாநில துணைத் தலைவர், இந்த பெருங்கோட்டத்தினுடைய பொறுப்பாளர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், நம்முடைய திருச்செங்கோட்டு நம்முடைய நாமக்கல் பாராளுமன்றத்தினுடைய வேட்பாளர் அண்ணன் KP Ramalingam அவர்களே, நகரத்தலைவர் பேர் என்ன? அண்ணன் செங்கோட்டுவேல் அவர்கள் நகர தலைவர் அவர்களே, திரு பாலமுருகன் அவர்களே, மகேஷ், தினேஷ், ரமேஷ் உள்ளிட்ட அனைத்து மாவட்ட நிர்வாகிகளுக்கும் என்னுடைய அன்பு கலந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மூன்றாவது முறையாக வரலாற்றில் மூணாவது முறையாக தொடர்ந்து நம்முடைய மூணாவது முறையாக நம்முடைய பிரதமர் அவர்கள் பிரதமராக பதவியேற்றிருக்கிறார்கள். மிகப்பெரிய ஒரு சாதனை. அதுல தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதியாக, நம்மளுடைய நாமக்கலினுடைய பிரதிநிதியாக, நம்ம நீலகிரிக்கும் சேர்த்து பிரதிநிதியாக, நாமக்கல் தமிழகத்தினுடைய பிரதிநிதியாக, நாமக்கல்லிருந்து கோனூர்ல பிறந்த எனக்கு ஒரு வாய்ப்பை இரண்டாவது முறையாக வாய்ப்பை வழங்கி தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கு கடந்த 10 ஆண்டுகளில் மட்டுமே சுமார் 11 லட்சம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டினுடைய மேம்பாட்டிற்காக நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக, தமிழ்நாட்டினுடைய மேம்பாட்டிற்காக நிதி ஒதுக்கி தமிழ்நாட்டினுடைய நாம் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு மேம்பாட்டை பார்த்திருக்கின்றோம். இந்த மேம்பாடு, இந்த வளர்ச்சி திட்டங்கள் மீண்டும் தொடர்வதற்கு தமிழகத்தினுடைய பிரதிநிதியாக நம்முடைய பிரதமர் நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நாம் தேர்தலில் வேண்டுமானாலும் வெற்றி வாய்ப்பை தவறவிட்டிருக்கலாம். ஆனால் பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக, தமிழ்நாட்டினுடைய மேம்பாட்டிற்காக தமிழர் ஒருவர் இந்த அமைச்சரவையில் இருக்க வேண்டும் என்று மத்திய பிரதேசத்திலிருந்து ராஜ்யசபா உறுப்பினராக்கி நமக்கு ஒரு பெரிய வாய்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய நாமக்கல் மக்கள் சார்பாக, நாமக்கல் மக்களுடைய தமிழக மக்கள் சார்பாகவும், நாமக்கல் மக்கள் சார்பாகவும், உங்கள் சார்பாக மீண்டும் ஒரு முறை நம்முடைய பிரதமர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, நம்மளுடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாஜி அவர்கள், நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவர் திரு JP Naddaji அவர்கள், நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அமைப்பு திரு BL Santhoshji அவர்களுக்கும், நம்முடைய தமிழக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுக்கும், திரு கேசவ விநாயகன்ஜி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நாம் நாமக்கல் மாவட்ட சார்பாக அவர்களுக்கு அனைவருக்கும் நன்றி சொல்லி, இந்த மீண்டும் இந்த வாய்ப்பு நமக்கு வேலை செய்வதற்கான வாய்ப்பு, இந்த பணி செய்வதற்கான வாய்ப்பு மத்திய அரசாங்கத்திற்கும் மாநிலத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் ஒரு இணைப்பு பாலமாக இருந்து தமிழகத்தினுடைய வளர்ச்சியை கடந்த 10 ஆண்டுகளில் எப்படி நாம் அதிகமான வளர்ச்சியை மேம்படுத்தியோமோ, இன்னும் வேகமாக தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக அரசாங்கத்தினுடைய இருந்து பெரிய நிதி பெற்று தமிழகத்திற்கு மேம்பாட்டினை நாம் உறுதி செய்வோம் என இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு, நாமக்கல் பகுதி ஏற்கனவே நல்ல தொழில் வளம் உள்ள பகுதி, திருச்செங்கோடு ரெக் உள்ள பகுதி, அதே போல நாமக்கல் பவுல்ட்ரி, இது எல்லாமே இது இந்தியா முழுவதும் சம்பந்தப்பட்டிருக்கின்ற தொழில். இந்த தொழிலெல்லாம் நாம் மேம்படுத்துவதற்கு நிறைய முயற்சிகள் செய்வோம். உங்களோடு இணைந்து, இந்த பகுதி மக்களோடு இணைந்து இந்த பகுதியை மேம்படுத்துவதற்கு நம்மளுடைய ராஜேஷ் அண்ணன், நம்மளுடைய KP Ramalingam அனைவருடைய ஒத்துழைப்போடும், உங்கள் ஒவ்வொருவருடைய ஒத்துழைப்போடும் இந்த பகுதியை மேம்படுத்துவதற்கு நாம் அனைவரும் இணைந்து செயல்படுவோம். நம்மளுடைய பிரதமர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நாம் அனைவரும் நம்மளுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம் என்று சொல்லி உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.